யார் மெயினான ஆள் தெரிஞ்சிக்கிட்டு அவனை காக்கா பிடிக்கிறான்னு கம்பெனியில் வேலை சொல்ல பாருங்க ஏன் மெயின் ஆசாமி அவருக்கு காக்கா பிடிச்சதா எல்லா வேலையும் நடக்கும் உலகத்தில் யார் மெயின் ஆசாமின்னு அது போல பூரா மெயின் ஆசாமி யார் அல்லாத்தான் அவனை காலை பிடிச்சுக்குங்க கொத்த மக்கள் வாங்காய் உமையத்த மக்கள் வாங்காய் யார் அல்லாஹ் தவக்கல் வைக்கிறார்கோ தேவையை நிறைவேற்றி வைப்பதற்கு அல்லாஹ் பொறுப்பேற்பலனாக இருக்கிறான்

கது ஜாலோ பாகுலி புள்ளி செய்யும் கதலாம் எப்போது எந்த காலத்தில் எந்த இடத்தில் வைத்து அவருக்கு கொடுக்க வேண்டும் என்பதையும் அவன் நிர்ணயித்து வைத்திருக்காதுன்னு காத்திருப்பா அப்ளிகேஷன் வந்திருக்கு உடனே பாஸ் செய்கிறது கவர்மெண்ட் எந்த கவர்மெண்ட்டும் செய்கிறது கம்பெனிக்கு நீங்க பயோவரெட்டாக இருக்குங்க ஆமாம் ஒன் பார்த்தேன் மறும இல்லை ப்ராசஸர் இருக்குது எப்போ உலக ரீதியில் நாம் அதை ஏற்றுக்கொள்கிறோமோ ஆஹிரத்துடைய விஷயத்தை நாம் கோட்டை விட்டு கொண்டிருக்கிறோம் இருக்கிறோம் சமூகத்தில் சமூகத்தில் கேட்கிறோம் மைதீன் அல்லாஹுடைய சமூகத்தில் துவா கேட்கிறோம் உடனே எனக்கு கொடுத்தா அல்லாஹ் கொடுத்தான்னு அர்த்தம் எப்போ உடனே கிடைக்கல அல்லாஹ் கொடுக்கல அதுக்கு பின்னால நான் ரெக்கமெண்ட் பண்ண காக்கா பிடிச்சேன் பணத்தை அடிச்சேன் அதனால கிடைச்சி இப்படி மக்கள் கழிச்சு கொடுக்குறாங்க நீ கோடி கோடியா பணத்தை கொடுத்தால் அல்லாஹ் நாடா விட்டால் கிடைக்கவே கிடைக்காது